வரி விதிப்பது தொடர்பாக பெரும் சர்ச்சைகள் நிலவிக்கிட்டு இருக்கும் நிலையில பிரிக்ஸ் நாடுகள் மீது மீண்டும் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் விதிச்சிருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. என்ன எச்சரிக்கை கொடுத்திருக்காரு, இதன் பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கடுமையான வரிகளை விதித்து உலக நாடுகள் மத்தியில ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தி இருந்தாரு. இந்தியா உட்பட உலக நாடுகளுக்கு அடிப்படை சதவீத வரியிலிருந்து அதிகபட்சமா நூறு சதவீதம் வரி வருளுமே விதிச்சிருந்து எல்லார் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தாரு. இந்த நிலையில பிரிக்ஸ் நாடுகளுக்கு வரி எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே பிரிக்ஸ் நாடுகளுக்கு மீதான அவருடைய மிகப்பெரிய அதிருப்தியையும் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் பிரிக்ஸ் நாடுகளுக்கு கூடுதல் வரி குறித்து மற்றொரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பிரேசில்ல நடைபெற்ற சமீபத்திய உச்சி மாநாட்டுல தொடர்ந்து பதினோரு உறுப்பினர்கள் கொண்ட இந்த பிரிக்ஸ் குழுவை அமெரிக்கா எதிர்ப்பு கொள்கைகளை ஆதரிப்பதா அந்த குழு இருக்காங்க அப்படின்னு சொல்லியுமே ட்ரம்ப் அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தாரு. பிரிக்ஸ் நாடுகள் வெளியிட்ட ஒரு கூட்ட அறிக்கையில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஈரான் அமெரிக்கா ராணுவ நடவடிக்கைகள் பற்றியும் ட்ரம்ப் எடுத்துட்டு வந்த வரியினால உலகளாவிய வர்த்தக பாதிப்பு பற்றியும் நிறைய விமர்சிப்பதாகவும் அதுல தெரிஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாம பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் தங்கள் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு பத்து சதவீதம் வரி விதிக்கப்படும் அப்படின்றதையுமே டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருந்தாரு. மேலும் உலகின் முக்கிய நாணயமான அமெரிக்க டாலரின் பங்குகளை குறைக்கும் பிரிக்ஸ் முயற்சிப்பதாக தெரிகிறது அப்படின்றதும் அவர் மிகப்பெரிய வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. அதாவது பிரிக்ஸ் ஒரு மோசமான நோக்கத்திற்காக அங்கு இருக்காங்க அப்படின்றதும், அவங்க டாலரை வச்சு விளையாடுறாங்க, டாலருடைய மதிப்பை குறைக்கிறதுக்கான முயற்சிகள்ல பிரிக்ஸ் நாடுகள் ஈடுபடுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் முன் வச்சிருந்தாரு. அவர்கள் அப்படி பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல அவர்களுக்கு நூறு பெர்சன்டேஜ் வரலுமே வரி விதிக்கப்படும், அதனால வரியால பாதிக்கப்படுவார்கள் அப்படின்றதையுமே வந்து ட்ரம்ப் சொல்லியிருந்ததாகவும் கூறியிருக்காரு. இந்த விஷயத்த இந்த வருட தொடக்கத்திலேயே கூறியிருந்ததாகவும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க முடியுது. இதை தொடர்ந்து அமெரிக்க டாலருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த நாடுகளாக இருந்தாலும் அவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து சொல்லியிருந்தாரு. இந்த விஷயம் ஒவ்வொரு நாடுகளும் நாங்க அமெரிக்க டாலருக்கு ஆதரவாக தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு முழக்கத்தை முழக்க வச்சது அப்படின்னே சொல்லலாம். இந்த விரோத போக்குடைய நாடுகளிடமிருந்து புதிய பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்குறதுக்கோ இல்ல வலிமையான அமெரிக்க டாலருக்கு பதிலாக வேறு எந்த நாணயத்தை ஆதரிக்கவோ மாட்டோம்னு உறுதிமொழியை கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நூறு சதவீதம் இந்த வரியை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்றதையும் தான் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய நாடு அமெரிக்க டாலருடைய உலகளாவிய அந்தஸ்தை இழந்தால் அது ஒரு மிகப்பெரிய போரை இழப்பது போன்று அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தாரு. இந்த டாலர் மதிப்புக்கு ஏதாவது குந்தகம் விளைவிக்கிறாங்க, அதோட மதிப்பு குறையுது அப்படின்ற பட்சத்துல எதிர்பாராத நிறைய சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்காரு.